ஸ்ரீராமம் ராமம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த அனுமாருடைய பாதுகாப்பு கண்டிப்பா உண்டு. அந்த ஆஞ்சநேயருடைய வால்ல பொட்டு வைக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம். ஒரு தெய்வம் சாந்தமாவும் இருக்கு, உக்கிரமாவும் இருக்கு, சமநிலையில இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். நம்ம இப்ப இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு நொடியில தீர்வு ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியே இருப்பார். அவருடைய கண்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த அனுமர் ஜெயந்தி அன்னைக்கு அனுமர் ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை செஞ்சு அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை குடிக்கும் போது சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். Aanmeegam world YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. இன்றைய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வருகிற பத்தொன்பதாம் தேதி பனிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அனுமார் ஜெயந்தி. அனுமார் அப்படின்னு சொல்லும் போதே அவருடைய பராக்கிரமும் சரி, வீரமும் சரி, அவரை வணங்கின உடனே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பலமும் சரி, கண்டிப்பாக எல்லாராலையும் உணர முடியுங்க. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம. அதாவது இந்த ஸ்ரீராமம் ராமம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த அனுமாருடைய பாதுகாப்பு கண்டிப்பா உண்டு. ஸோ ஹனுமார் ஜெயந்தி அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, மார்கழி மாதம் வருகிற அமாவாசையும் மூல நட்சத்திரம் இணையக்கூடிய நாள் தான் அவர் பிறந்தார். உடனே எல்லாரும் கேட்பாங்க, பன்னெண்டு பத்தொன்பதாம் தேதி அனும அமாவாசை திதி, இருபதாம் தேதி தான் மூல நட்சத்திரம், அப்ப என்னைக்கு நாங்க கும்பிடுறது அப்படின்னு கேட்பீங்க. அதாவது இறைவனை நாம் வணங்கும் போது திதியை தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். கோகுல அஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, அமாவாசைக்கு திரையோதசி திதி, குபேர பூஜை, இந்த மாதிரி நிறைய விசேஷங்களை நம்ம இறைவனை வந்து திதியில தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அதே போல அனுமார் ஜெயந்திய அமாவாசைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு பண்றது சிறப்பா இருக்கும். அதே போல இருபதாம் தேதி காலையில ஏழரை மணி வரைக்கும் இந்த மூல நட்சத்திரமும் அமாவாசை திதியும் இணைஞ்சும் இருக்கு. அந்த சங்கல்பமும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் அனுமார் நிற்கக்கூடிய அந்த விஸ்வரூப காட்சி நீங்க பார்த்த உடனே அந்த நங்கநல்லூர்ல போனீங்கன்னா அவர் நிக்கிற காட்சி வந்து ஆஹ் நம்ம இப்ப இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு நொடியில தீர்வு ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியே இருப்பார். அவருடைய கண்கள் நிறைய இடங்கள்ல அவருடைய கண்களை வந்து மெடிடேஷன் படி மூடி வச்சிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல கண்கள் திறந்து இருக்கிறது நம்மள வந்து அவருடைய பாதுகாப்புல அதை ஈர்த்துக்கிற போல காட்சி தருவார். சரி, இந்த அனுமார் ஜெயந்தியை எப்படிலாம் வழிபாடு செய்யலாம்? முதல் விஷயங்க, அனுமர் ஜெயந்தி, அதாவது ஹனுமர் பிறந்தவுடன் அஞ்சனையுடைய மகன் அவங்க சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கும்போது அந்த சூரியனை பார்த்து ஆரஞ்சு பழம்னு நினைச்சிட்டு ஓடி போனதாகவும், அந்த ஓடி போன குழந்தை, அதாவது வாயு பகவான், அஷ்ட திக்குல இருக்கக்கூடிய வாயு பகவானுடைய மைந்தன், அவர் பறந்து போகும்போது இந்திரன் வஜ்ராயுதத்தால அடிச்சதுனால அவங்களுடைய முகம் தாடையில அடிபட்டு அந்த முகத்துடைய மாற்றம் ஏற்பட்டது. அதுக்கப்புறமா அவர் வந்து தொட்டில வச்சும்போது வாயு பகவான் தன்னுடைய மகனை அடிச்சிட்டாங்களேன்ற கோபத்துல சீற்றத்தை அதிகமா ஏற்படுத்தி கொடுத்த உடனே எல்லா தேவர்களும் வந்து இந்த அனுமாரை வந்து வாழ்த்தி தீர்க்காயுளோட பறக்கா, அதாவது நல்ல ஒரு செயலோட இந்த குழந்தை நீண்ட ஆயுளோட இருக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தின உடனே வாயு பகவான் இயல்பு நிலைக்கு வந்தார். அப்போ இந்த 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 அனுமார் வந்து முதல்ல கேட்ட விஷயம், அந்த சூரியன் கிட்ட போய் நான் படிக்கணும். அப்ப சூரியன் வந்து பனிரெண்டு ஆதித்யர்கள், ஒவ்வொரு மாசமும் சூரியன் என்ன செய்வார், ஒவ்வொரு ராசியில பயணிப்பார். இந்த பன்னெண்டு ராசியை கம்ப்ளீட் பண்ண உடனே என்ன சொல்லுவாரு, ஒரு வருஷம் அப்ப நீ என்னோட பயணம் பண்ணிட்டே வந்து என்ன வேணா படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது ஒரு வருஷத்தை ஃபுல்லா அவர் கூட படிச்சது. ஒரு குழந்தை படிக்கல, படிச்சது ஞாபகம் இல்ல, கல்வி தடையை சந்திக்கிறாங்க. இங்கத்துக்கு இந்த அனுமர் ஜெயந்தி அன்னைக்கு அனுமர் ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏத்தி மனசார பிரார்த்தனை செஞ்சு அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை குடிக்கும் போது சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த அனுமர் ஜெயந்தி, இந்த அனுமர் சொல்லக்கூடிய இந்த அவதாரம் நிகழ்ந்ததே ராமர் சீதையை இணைக்கிறதுக்கும் ராமருடைய பரம பக்தனாக அவர் வாழ்றதுக்காக தான் இந்த அனுமருடைய பிறப்பே இருந்துச்சு. அப்ப என்னங்க, கணவன் மனைவிக்குள்ள எப்பேற்பட்ட பிரச்சனைகள், மாங்கல்ய தோஷமா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும், அதாவது ஒரு வாட்டி அனுமர் வந்து சீதையை கேட்டாங்களாம், ஏமா இந்த செந்தூரம் எடுத்து நெத்தியில வச்சுக்கிற, ராமர் வந்து தீர்க்காயுளா இருக்கிறதுக்காக நான் இந்த செந்தூரத்தை வச்சிருக்கேன்னு சொன்ன உடனே உடல் முழுக்க செந்தூரம் பூசி காட்சி அளித்தாராம். ராமர் எல்லா எந்நேரமும் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பக்த ஆஞ்சநேயான் தான் கோவில்கள்ல இருக்குமே, பக்தன் அவர் வந்து ராம பக்தன். அப்ப எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஒரு பெண்ணுக்கு கணவரோட பிரச்சனை, ஆணுக்கும் கணவ பெண்ணுக்கும் இல்லற பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சண்டை, தோஷங்கள், கலத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், எந்த ஒரு தோஷ பீடிகையாலேயோ அல்லது உறவு நிலையில மனஸ்தாபங்கள் இருந்தா இந்த அனுமர் ஜெயந்தி அன்னைக்கு தம்பதியரோட போயிட்டு ஸ்ரீராமா அந்த மந்திரத்தை சொல்லி தீபம் ஏத்தும் போது, தேங்காய் எண்ணெய் தீபம் ஏத்தும் போது ஒற்றுமையும் சரி, எப்பேற்பட்ட ஒரு தோஷத்தோட விஷயத்த வீரியத்தை குறைச்சு கொடுக்கறது நிச்சயம்ங்க. சரி, அப்ப நம்ம என்னங்க பார்த்தோம்? கல்வி பார்த்தோம், கணவன் மனைவி ஒற்றுமையை பார்த்தோம். மூணாவது ஆரோக்கியம், அதாவது லக்ஷ்மணனுக்கு ஆரோக்கிய பிரச்சனை வந்த உடனே உடனே போய் சஞ்சீவி மலையே தூக்கிட்டு வந்தவருங்க. அப்ப எப்பேற்பட்ட உடல் பிணிகள், உடல் பிரச்சனைகள், செய்வன பில்லி சூனியம், எதிரி தொல்லைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அனுமர் சஞ்சீவி மலையை தூக்கி இருக்கக்கூடிய காட்சி. எல்லாருமே வாளுக்கு பொட்டு வைப்பாங்க. சிலருக்கு அதோட விஷயங்கள் தெரியும், சிலருக்கு தெரியாது. அப்போ அந்த ஆஞ்சநேயருடைய வால்ல பொட்டு வைக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம், அதாவது வால் மனித தலையில்லாத தெய்வங்கள் எல்லாம் ராகுவுடைய ஆதிக்கம் சொல்லுவோம். நரசிம்ம அவதாரம் உக்கரம் தாங்க முடியல, உக்கரம் வீரம் மகாவிஷ்ணுன்னு சொல்லி மந்திரம் சொல்லும் போதும் அவரோட உக்கரம் தனியில. அதே போல வாளுள்ள தெய்வங்கள் எல்லாமே கேதுவுடைய ஆதிக்கம். ஸ்ட்ரெஸ்ஸு இப்ப உள்ள நடைமுறை வாழ்க்கையில ஒருத்தர் கூட கடன் இல்லாம கிடையாதுங்க. அப்ப கேதுவுடைய பீடிகையில இருக்கக்கூடியவங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துலயும் போக முடியல, இல்லறம் சார்ந்த விஷயத்துலயும் வாழ முடியல அப்படிங்கிறவங்களும் சரி, உடம்புல நோயே இருக்கிறவங்களும் சரி, இந்த வாளுக்கு பொட்டு வைத்து செய்வன பிரச்சனை, திருஷ்டி பிரச்சனை, இந்த இனிமே புதுசு புதுசா கிளம்பி வரும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் அந்த வால்ல ஒரு மனிதன் தன்னுடைய சிந்தனையை வச்சு பொட்டு வைக்கும் போது, அனுமாருக்கு பொட்டு அந்த செந்தூரம் பொட்டு வச்சு வழிபாடு செய்யும் போது, போட்டி தேர்வுகளா இருக்கட்டும், பொறாமை பார்வைகளா இருக்கட்டும், ஆரோக்கிய பிரச்சனையா இருக்கும், விடுவிச்சு வெற்றி ஏற்படுது. அதாவது ஒரு தெய்வம் சாந்தமாவும் இருக்கு, உக்கிரமாவும் இருக்கு, சமநிலையில இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். எந்த ஒரு மாந்திரிக பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லற பிரச்சனைகளா பொறாமையா இருந்தாலும் சரி, அதை தீர்த்து உடைச்சு ஒரு தடையை உடைக்கணும்னா அனுமார் தான் வரணும். அப்போ இந்த அனுமார் ஜெயந்தி பத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர வெள்ளிக்கிழமை இருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியும் வளமையும் பெற இந்த அனுமார் ஜெயந்தியை மனசார பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை மனசார சாப்பிடுங்க. எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம நிம்மதியாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.